Hello friends, evening snacks டைமில் டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். potato pakoda எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ பொட்டேட்டோ இருக்கும். 4 பொட்டேட்டோ நல்லா பெரிய பெரிய பொட்டேட்டோ. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு தேங்காய் துருவலில் நம்ம பெரிய சைஸ் ஹோல்ஸ் இருக்கும், அந்த ஹோல்ஸில் நம்ம இதெல்லாம் துருவினோம்னா கொஞ்சம் பெரிய பெரிய துருவலாக வரும். பாருங்கள், நல்லா நீள நீளமாக இருக்குது. இந்த சைஸில் இருக்கணும். சின்னதில் துருவனா நல்லா இருக்காது பக்கோடா. இந்த அளவுக்கு நம்ம துருவிட்டு நல்லா 4-5 முறை வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், தண்ணி வெள்ளையாகிற அளவுக்கு வாஷ் பண்ணணும். கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா கூட நல்லாயிருக்கும், ஸ்டார்ச் எல்லாம் போயிடும். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டா வெள்ளையாக இருக்குது. இப்போ இந்த தண்ணியை சுத்தமாக வடித்து எடுத்துருங்க. தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. வடிச்சிட்டு நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் பெரிய மிக்சிங் பவுலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதில் நான் வந்து மைதாவை 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1 tablespoon chilli powder, pure chilli powder போட்டுக்கிறேன். இது கூடவே நம்ம மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம உப்பு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இது கூட தண்ணி ஒரு ட்ராப் கூட சேர்க்கக்கூடாது. எப்போல்லாம் நம்ம தண்ணி சேர்க்காத டிஷ் செய்கிறோமோ அப்போல்லாம் நம்ம வந்து கடாயை கரெக்டாக வந்து ரெடியாக வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். இல்லைனா வந்து உருளைக்கிழங்குல தண்ணி விட்டுரும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் தண்ணியே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இந்த மசாலாலாம் போட்ட பிறகு தண்ணி விட்டுக்குச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ரேண்டமாக நம்ம வந்து கையில் தட்டி எடுத்துக்கலாம். இது ரவுண்டு ஷேப்பு, ஓவல் ஷேப்பு இந்த மாதிரிலாம் கிடையாது. ரேண்டமாக எடுத்து எடுத்து நம்ம லைட்டாக தட்டி ஓரங்களில் கொஞ்சம் வெளியே வரக்கூடாது, இல்லைனா அது கரிஞ்சிரும். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி ரேண்டமாக தட்டி தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வேகும். ரொம்ப வந்து தின்னாக இருக்கணும். ரொம்ப திக்காக நல்லா குண்டாக வந்து வடை மாதிரி போடாதீங்க, தின்னாக இருக்கணும். அப்போ தான் உள்ளே வந்து மாவு மாதிரி இருக்காது. உள்ளவும் கொஞ்சம் கிறிஸ்பாக இருக்கும், மேலேயும் வந்து கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா வந்து மிதமான சூட்டில் திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்லா ஈவனாக வந்து வேகும், கிறிஸ்பியாகவும் இருக்கும் நல்லா. அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு potato pakoda. இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு சர்வ் பண்ணிக்கிறேன். இந்த பொட்டேட்டோ பக்கோடாவை குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த பொட்டேட்டோ பக்கோடாவை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.